Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம பார்டர்லெஸ்ஸில் மல்பெரி சாரீஸ் தான் பார்க்க போகிறோம். மல்பெரி சில்க் சாரீ, அதில் நந்தி கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ எனக்கு உருவம் வேணாம் அப்படின்றவங்க இந்த மாதிரி ஃப்ளாரல் டிசைனும் நீங்கள் பார்க்கலாம். பட் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த நந்தி கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி நம்ம எக்ஸ்க்ளூசிவாக பார்க்க போகிறோம். இதில் வந்து அஞ்சு கலர்ஸ் இருக்குங்க. இந்த உருவம் இல்லைன்றவங்களுக்கு வந்து வேணான்றவங்க இந்த மாதிரி நீங்கள் வந்து ஃப்ளாரல் டிசைன் வச்சு பார்க்கலாம். ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா இருக்கக்கூடிய மல்பெரி சில்க் சாரீ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது பார்டர்லெஸ் சாரீங்க, சூப்பராக இருக்குது. ஸோ வாங்க இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றத ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஸோ Naachiyars உள்ளே நீங்கள் வந்தோடனே அப்படியே கட்ட கடைசியில் தான் இந்த செக்ஷன் இருக்குது. ஸோ இன்றைக்கி நம்ம வந்திருக்கிறது இந்த கலெக்ஷன்ஸ் பார்க்க தான். ஸோ வாங்க அந்த கலெக்ஷன்ஸ் இப்போ நம்ம பார்க்கலாம். ஸோ இது வந்து ஃப்ளாரல் டிசைன் இருக்கக்கூடிய சாரீ. இது முந்தான பார்டர்லெஸ்ஸாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு பட்டை பார்டர்லாம் கொடுக்கல. இது முந்தான. ஓகேக்கா, ப்ளவுஸ் ப்ளைனாக வந்துடுது. சாரீ உள்ளே ஃபுல்லாமல் இந்த மாதிரி புட்டாஸ் கொடுத்துருக்காங்க. பார்டர்லெஸ் இருக்கக்கூடிய மல்பெரி சில்க் சாரீ.
என்ன சரிக்கா? ஆயிரத்தி முந்நூறுக்கா? இந்த தரேன்.
ஸோ அதுலேயே நந்தி டிசைன் இருக்கக்கூடிய சாரீ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு அந்த நந்தி டிசைன் வருது. வியூ பாருங்கள், சூப்பராக இருக்குது. முந்தான, இது ப்ளவுஸு. சாரீ ஃபுல்லாமே இந்த மாதிரி நந்தியோட டிசைன் வருது. ஸோ அதான் இது வந்து மல்பெரி நந்தி சில்க்குன்னு சொல்கிறாங்க. இது ஒரு மாதிரி pink, dark shade of pink, red உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ பிங்க் பார்த்தோன்னே ரெட்டு பார்த்தீங்கன்னா அந்த அளவு இருக்காது. நம்ம வேறு கலர்ஸ் பார்த்துட்டு லாஸ்ட்டாக ரெட் பார்க்கலாம். ஸோ அதில் அடுத்து க்ரீன் பார்க்கலாம். ஸோ அடுத்து நம்ம பார்க்குறது கிரே பேக்ரவுண்ட் இருக்கக்கூடிய சாரீ. இது முந்தான, ப்ளவுஸ் ப்ளைனாக வந்துடும். சாரீ உள்ள ஃபுல்லாக இந்த மாதிரி புட்டாஸ் கொடுத்துருக்காங்க. கைக்கு மட்டும் இந்த மாதிரி லைன்ஸ் வருது. ஸோ உங்களுக்கு வந்து நந்தியோட டிசைன் சாரீ ஃபுல்லாமே வருது. பார்டர் இல்லாமல் அந்த நந்தியோட டிசைன் தான் வருது. ஸோ பார்டர்லெஸ்ல இருக்கக்கூடிய இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்துட்ருக்கோம்.
ഇത് കുഞ്ഞമ്മക്ക് എടുത്തിട്ട് അത് അമ്മയ്ക്ക് എടുക്കാം വേണമെങ്കിൽ. ആ വലിമിച്ചി കാണിച്ചു നോക്ക് വലിമിച്ചി, കാരണം വലിമിച്ചി.
முன்னாடி இருக்காங்களா? காமிச்சு கொண்டு வா பீஸா.
ஸோ அதிலே வந்து ரொம்ப அழகான ஒரு ப்ளூ கலர்.
பார்க்க விரிச்சு பார்க்கணுமா?
ஜி போடுங்க.
இது முந்தான ப்ளவுஸ் ப்ளைனாக வந்துடுது. சாரீ உள்ளே ஃபுல்லாமல் இந்த மாதிரி புட்டாஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சாரீ நீங்கள் சிங்கிள் ப்ளீட் எடுத்து கூட வியர் பண்ணலாம். சுத்தமாக டிரான்ஸ்பரன்சி இல்லை. ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்.
மல்பெரி சில்க்கு நல்லா இருக்கும் கிளாத்து.
ம் ஓகேக்கா. மல்பெரி சில்க் சாரீ ரொம்ப அழகான கலர் இது.
இந்த சேரீ பார்க்கணுமாப்பா? ஒரு சேரியா கல் வச்சா சாஃப்ட் சில்க் மாதிரி பார்க்கணுமா? என்ன ரேட்டுக்கு? என்ன ரேட்டில் பார்க்கலாம்? ரெண்டு ரூபாய்க்கு பார்க்குறீங்களா? ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறுல பார்க்கலாமா? ரெண்டு ரூபாய்க்கு பார்க்கலாமா? அந்த இங்கே வந்துருங்க. மேலே சாஃப்ட் சில்க் ரெண்டு ரூபாய்க்கு காட்டுப்பா.
அடுத்து இது முந்தான ரெட்டில், இது வந்து ப்ளவுஸு. சாரீ உள்ளே ஃபுல்லாமே இந்த மாதிரி ஜரி கொடுத்துருக்காங்க. நல்லா கிராண்டான ஒரு வெரைட்டி ஆஃப் சாரீ, பார்டர்லெஸ் இல்லாமல், சாரி பார்டர் இல்லாமல் ரொம்ப சூப்பராக இருக்குது.
எதுங்க?
ஸோ இந்த மாதிரியான சாரீ கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள்.
ஆயிரத்தி எழுபதுலாம் கலர் வராங்க. எல்லாம் ஒரே கிளாத்து தான்.
இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ், புது அப்டேட்ஸ், புது வெரைட்டிஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன்.
டிசைன் தான் மாறும், ரேட்டு மாறும், அவ்வளோதான்.
அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.